சிவா திருச்சிற்றம்பலம். தில்லை பொன்னம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பிற்கும் பண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சிவ அடியார்களுக்கும் ஏனைய ஆன்மீக அன்பர்களுக்கும் அடியார்க்கு அடியேன் குமரேசன் ராஜசிம்மனின் பணிவான வணக்கங்கள். இதுவரைக்கும் நம்ம ஈசனை தேடி யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிக்கோங்க. இன்றைய பதிவில் நாம் தரிசிக்க போகும் தேவார திருத்தலம்
வலிதாயநாதர் திருக்கோவில், திருவலிதாயம். இந்த திருக்கோயிலோட வரலாறை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வாங்க பதிவுக்கு போகலாம். இந்த திருக்கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் சென்னை ஆவடி சாலையில் பாடி என்ற இடம் உள்ளது. டிவிஎஸ் லூகாஸ் பேருந்து நிறுத்தம். அங்கு இறங்கி எதிர்ப்புறம் போகும் சாலையில் சென்றால் இந்த திருக்கோவிலை அடையலாம். பரத்வாஜ மகரிஷியால் இந்த திருக்கோவில் இறைவன் வழிபடப்பட்டுள்ளதால் இத்தலம் பரத்வாஜ கோத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தலமாக விளங்குகிறது. பரத்வாஜ முனிவர் வலியனாக, அதாவது கருங்குருவியாக சாபம் பெற்றார். அந்த சாபம் நீங்க இந்த திருக்கோவிலுக்கு வந்து தீர்த்தம் உண்டாக்கி இறைவனை பூஜித்து சாபம் நீங்க பெற்றார் என்பது தல வரலாறு. இறைவர் திருப்பெயர் வலிதாயநாதர் அல்லது வல்லீஸ்வரர். இறைவியார் திருப்பெயர் ஜெகதாம்பாள் அல்லது தாயம்மை. தலமரம் பாதிரி. தீர்த்தம் பாரத்வாஜ தீர்த்தம். வழிபட்டோர் பாரத்வாஜர், ராமர், ஆஞ்சநேயர், சூரியன், சந்திரன், இந்திரன், வலியன் அதாவது கருங்குருவி முதலானோர். தேவார பாடல்கள் திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருவலிதாயம், பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம்.
பத்தரோடு பலரும் பொலியம் மலர் அங்கை புனல் தூவி பத்தரோடு பலரும் பொலியம் மலர் அங்கை புனல் தூவி ஒத்த சொல்லி உலகத்தவர் தாம் தொழுதேத்த உயர் சென் நீ மத்தம் வைத்த பெருமான் பிரியாது உரைகின்ற பலிதாயம் லித்தம் வைத்த அடியாரவர் மேல் அடையாமற்று இடர் நோ ஏ
தல வரலாறு. தற்போது சென்னைக்கு அருகில் உள்ள பாடி என்ற இடமே திருவலிதாயம் என்னும் திருத்தலம் ஆகும். பரத்வாஜ மகரிஷியால் இந்த தல இறைவன் வழிபடப்பட்டுள்ளார். மூன்று நிலைகளை உடைய கிழக்கு வாசல் கோபுரமே பிரதான கோபுரம். கோபுர வாசல் வழியாக உள்ளே நுழைந்ததும் அதில் கொடிமரம், நந்தி, வலது புறத்தில் குரு பகவானுக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. குரு பரிகார கோவில்களாக சொல்லப்படும் கோவில்களில் திருவலிதாயமும் ஒன்றாகும். குரு பகவான் தனக்கிருந்த தோஷம் நீங்க இந்த திருக்கோவிலில் தவம் இருந்து சிவனருள் பெற்றார் என்பதால் இந்த தலத்தில் குரு பகவானுக்கு தனி சிறப்பு உண்டு. வெளிச்சுற்றிலிருந்து உள் மண்டபத்தில் நுழைந்தவுடன் மூலவர் திருவலிதாயநாதர் சன்னதி கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. சுவாமி சன்னதியின் கருவறை கஜபிரஷ்ட விமான அமைப்பு உடையது. உள்சுற்றின் வலதுபுறம் தெற்கு நோக்கி அம்பாள் தாயம்மை சன்னதி அமைந்துள்ளது. அம்பாள் சன்னதிக்கு நேர் எதிரே தெற்கு சுற்றில் சிம்ம வாகனம் அம்பாளை நோக்கியவாறு அமைந்துள்ளது. சுவாமியின் கருவறை உள்ளேயும் ஒரு அம்பாள் திருவுருவம் உள்ளது. பாரத்வாஜ முனிவர் வலியனாக, அதாவது கருங்குருவியாக சாபம் பெற்றார். அந்த சாபம் நீங்குவதற்காக இந்த திருக்கோவிலுக்கு வந்து தீர்த்தம் உண்டாக்கி இறைவனை பூஜித்து சாபம் நீங்க பெற்றார் என்பது வரலாறு. உள் சுற்றில் சூரியன், நான்கு கரங்களுடன் உள்ள பாலசுப்பிரமணியர், விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை ஆகியோரின் உருவச்சிலைகள் இருக்கின்றன. பொதுவாக சிவன் கோவில்களில் கருவறை பின்புற கோஷ்டத்தில் லிங்கோத்பவர் தான் இருப்பார். ஆனால் வித்தியாசமாக இங்கே மகாவிஷ்ணு காணப்படுகின்றார். மகாவிஷ்ணு அவரின் அம்சமான பரசுராமர், ராமர் ஆகியோர் சிவபெருமானை வழிபட்ட தலங்களில் எல்லாம் லிங்கோத்பவர் இருக்கும் இடங்களில் மகாவிஷ்ணு தான் இருப்பார். அந்த வகையில் இந்த தல இறைவனை ராமர் வழிபட்டுள்ளார். மேலும் சோமாஸ்கந்தர், வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகன், அனுமன் பூஜித்த அனுமலிங்கம், இந்திரன் சாபம் நீங்கிய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சன்னதிகள் உள்ளன. பாரத்வாஜ முனிவரால் பிரதிஷ்டை செய்து வழங்கப்பட்ட ஒரு சிவலிங்கமும் உள் சுற்றில் உள்ளது. இத்தலத்தில் முருகப்பெருமான் சுப்பிரமணியராக ஒரு திருமுகத்துடனும் நான்கு திருக்கரங்களுடனும் தனது தேவியர் இருவருடனும் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளார். திருப்புகழில் இத்தலத்து முருகன் மீது ஒரு பாடல் உள்ளது. கோவில்களில் உள்ள தூண்களில் நடராஜர், முருகர், கோதண்டராமர், மச்ச அவதாரமூர்த்தி, கூர்ம அவதாரமூர்த்தி ஆகியோரின் சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த திருக்கோவிலில் பௌர்ணமி விசேஷமாக கொண்டாடப்படுகின்றது. இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் நீங்களும் விரைவில் திருவலிதாயம் சென்று திருவலிதாயநாதர் அருளை பெற வேண்டும் என்ற கருத்தோடு இந்த பதிவினை நாம் நிறைவு செய்து கொள்வோம்.
சிவ அடியார்களே, ஏனைய ஆன்மீக அன்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன்.
நம்முடைய ஈசனை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ உடனே பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறொரு பயனுள்ள பதிவில் உங்களை எல்லாம் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.